Real estate, நான் உங்கள் ஜாகிர். மகளே, நம்ம எங்கே இருக்கிறோன்னா மாதாவரம் டு ரெட்ஹில்ஸ் போகிற வழியில் விளாங்காடு பாக்கம்னு சொல்லி இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இண்டஸ்ட்ரியல் ஏரியா. ஒரு குடோனு சின்னதாக வந்து ஒரு தொழில்துறை ந நடத்தக்கூடியவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு குடோன் கட்டணும், ஒரு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சிம்பிளாக ஒரு சிறு குறு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். ரொம்ப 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 ரீசனான ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்க மக்களே. ப்ராப்பர்ட்டி வாங்க பார்ப்போம். இருபத்தி மூணு அடி ரோடு. இதுதான் ப்ராப்பர்ட்டியோட வியூ. இதுதாங்க பாருங்கள், எழுத்த மாதிரிலாம் ஃபுல்லாக குடோன் சேர் நிறைஞ்ச பகுதி. ஒரு அருமையான ஏரியாங்க. ரொம்ப ரீசனான ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறவங்களுக்கும் செட் ஆகும். அதே சமயம் ஒரு சின்ன குடோன் கட்டுறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். இந்த ரோடு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி ரோடுங்க, இண்டஸ்ட்ரியல் ரோடு. இதுதான் ப்ராப்பர்ட்டி. ஃபீல்டில் வந்து ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இருக்குதுங்க. ஆனால் ஆயிரத்தி இரநூறுக்கு நீங்கள் காசு கொடுத்தா போதும். தனி பட்டா இருக்குதுங்க. விலை வந்து ஆயிரத்தி இரநூறுபா சொல்கிறாங்க. ஸ்லைடிங் நெகர்சபிள் இருக்கும். இந்த குடோனை ஒட்டின மாதிரி வருங்க இந்த ப்ராப்பர்ட்டி. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சிஎஸ்கே ரியல் எஸ்டேட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தனி பட்டா இருக்குது. ஒரு ஆறுநூறு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் எக்ஸஸாக இருக்குது லேண்டு. அதை நம்ம யூசேஜில் வச்சுக்கலாம். ஆயிரத்தி இரநூறுக்கு மட்டும் தான் இந்த ரேட்டுங்க. அதுதான் பட்டா இருக்குது. மேற்கொண்டதை நம்ம யூசேஜில் வச்சுக்கலாம். சதுரடி விலை வெறும் ஆயிரத்தி இரநூறுபா. ஸ்லைடிங் நெகர்சபிள் பண்ணி வாங்கி தர்றேன். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இபி மெட்ரோலாம் சாரி இபி பக்கத்துலேயே இருக்குது. ஒரு சிறு குறு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். இங்கேருந்து ரெட்ஹில்ஸ் வந்து நாலு கிலோமீட்டர் வருங்க. மாதாவரம் ஒரு ஆறு கிலோமீட்டர் வரும். சிறு குறு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். என்றும் அன்புடன். உங்களது மேலான ஆதரவுக்கு நன்றி மக்களே. பலவிதமான ப்ராப்பர்ட்டிகள், பலவிதமான சொத்துக்களை நம்ம கொடுத்துட்டு வர்றோம். அனைவரும் வீடு நிலம் வாங்கணும் அப்படின்ற உயரிய நோக்கத்தோடு தான் இந்த பயணம். உங்களது மேலான ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க. நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட்.